Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான chicken பிரியாணி ரெசிபி தான். யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பாத்திரத்தில் 2 டம்ளர் ஜீரக சம்பா அரிசி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊறினா போதும். நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க, இருக்கட்டும் ஒரு சைட். இப்போ குக்கரில் நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஆட் பண்ணதும் ஹோல் ஸ்பைசஸ் நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் 3 3 சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஆனியன் ஒரு 4 வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த இதுக்கு இப்போ தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட இப்போ நம்ம 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா முழுசு முழுசாகவே இருக்கட்டும். இப்போ ஒரு கத்து கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் புதினா இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சம அளவு நான் எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருங்கி வர அளவுக்கு வணங்கணும். இது இந்த அளவுக்கு வந்தது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாத்தூளே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் 1/2 கிலோ கறி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஒன்றோடு ஒன்று கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 1 மினிட் இது நல்லா குக் பண்ண விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரணும். தக்காளி சேர்த்து பண்ணிட்டு நல்லா அது குழஞ்சி வெந்து வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 100 கிராம் தயிர் இருக்கும். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் நல்லா புளிச்சு இருக்கணும். புளிச்ச தயிராக எடுத்துகிட்டு நம்மளுக்கு நல்லா இந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் ரேஷியோ அப்படின்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது கொதிச்சு வரணும்.
இது நல்லா கொதித்து வந்ததும் உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு லைட்டாக புளிப்பு இல்லைன்னா நீங்கள் அரை லெமன் ஜூஸை கூட இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி சோக் பண்ணி வச்சுருந்த ரைஸை ஒன் பை ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி நல்லா அந்த சிக்கனோட மிக்ஸ் ஆகி வரணும். எல்லா இடத்துலையும் மசாலாஸ் இருக்கணும். ஒரு 2 செகண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசிலுக்கு குக் பண்ணிக்கோங்க. இப்போது விசில் அடங்கினதும் 10 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமும் கூட. நீங்கள் எல்லாம் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். Stay tune.